நமக. முருகாசரணம். சிவன் சொத்து குலநாசம் என்று கூறுவார்கள். பொதுவான விளக்கம் சிவன் கோயில் சொத்தை அபகரித்தால் குலம் நாசம். வித்தியாசமான சிந்தனை கோணத்தில் இப்படியும் சிந்திக்கலாம். இந்து சமயத்தில் பெருமாள், சிவன் என இரு பெரும் தெய்வங்கள் உண்டு. இதில் பெருமாள் பார்ப்பதற்கு பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், நெய்வேத்தியங்கள் என கண்களை கவரும் வகையில் இருப்பார். ஆனால் ஈசன் ஜடாமுடியுடன் இடுப்பில் புலித்தோல் தரித்து உடலில் சுடுகாட்டு சாம்பல் பூசிக்கொண்டு கையில் திருவோடு ஏந்தி பார்ப்பதற்கு பரதேசி கோலத்தில் இருப்பார். பெருமாளிடம் உலகியலுக்கு தேவையான அனைத்தும் இருப்பதால் அவர் மீது பக்தி கொண்டு மக்கள் வழிபட்டு அவரிடம் கோரிக்கை வைப்பது இயல்பான விஷயம். ஆனால் ஈசன் அப்படியல்ல. அவர் மீது பக்தியை காட்டிலும் பயம் வருவதுதான் நிதர்சனம். அவருடைய அலங்காரம் அப்படி. பெருமாளை யார் வேண்டுமானாலும் வணங்கலாம். ஆனால் ஈசனை வணங்க ஈசனே தேர்ந்தெடுத்தால் மட்டுமே அவர் மீது பக்தி கொள்ள முடியும். பெருமாளை வணங்குவது தகப்பனின் கையை மகன் பிடித்து செல்வது போலாகும். தகப்பனின் கையை பிடித்து செல்லும் குழந்தை வழியில் ஏதாவது பள்ளம் வந்தால் கீழே விழுவதற்கு வாய்ப்பு அதிகம். ஈசனை வணங்குவது தகப்பன் குழந்தையின் கையை பிடிப்பது போலாகும். தகப்பனால் கரம் பற்றி அழைத்து செல்லப்படும் குழந்தை கீழே விழுவதற்கோ வழி தவறவோ வாய்ப்பே இல்லை. சிவன் சொத்து எனப்படுவது திருநீரும் ருத்ராட்சமுமே. இதை அணிந்தால் அவரது குலம் நாசமாகும். அதாவது அவரது பாவங்கள் அனைத்தும் நாசமாகும். அவரது மறுபிறப்பும் நாசமாகும். அவரால் அவரது வம்சமே பிறவிக்கடலிலிருந்து மீண்டும் பிறவா நிலையை அடைவர். இதுவே சிவன் சொத்து குலநாசம் என்பதின் இரகசிய பொருளும் என்று இப்படியும் சிந்திக்கலாம். நன்றி.